வெறும் ரெண்டு லட்ச ரூபா டவுன் பேமெண்ட் இருந்தால் போதும், இந்த வீடை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். இதில் என்ன ஃபெசிலிட்டிஸ் அம்யூனிட்டிஸ் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா நம்ம மேட்டுப்பாளையம் ரோட்டில் மத்தம்பாளையத்தில் உன்னிப்பாளையம் ரோட்டில் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜி ப்ளஸ் ஒன் வில்லா. இது வந்து நல்லா north facing site, north facing வில்லாங்க. இதில் உள்ளே வந்தீங்கன்னா நல்லா வந்து பத்துக்கு இருபத்தி ரெண்டுக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்கு. பத்து அடிக்கு இருபத்தி ரெண்டு அடி கார் பார்க்கிங் கொடுத்துருக்கு. கேரளா டைப்பில் நம்ம எலிவேஷன்ஸ் பண்ணியிருக்கோம். லைக் ஓடெல்லாம் போட்டு உங்களுக்கு கேரளா டைப்பில் பண்ணியிருக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சம்ப் கொடுத்துருக்கோம், ஒரு நல்ல தண்ணி தொட்டி கொடுத்துருக்கோம், ஒன்று வந்து போர் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்கோம்.
மோட்டார் இருந்து எல்லாமே இங்கே ரெடியாக இருக்குது.
எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
கரெக்டுங்களா?
ஆமாம், நீங்கள் இமீடியட்டாக வந்தால் இமீடியட்டாக வந்தால் நாளைக்கு குடியேறலாம்.
உண்மையாகவே இதுதான் ரெடி டு மூவுங்க. Super super sir.
இந்த ஹால் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு இருபது, sixteen by twenty hall size கொடுத்துருக்கோம். ஃபால் சீலிங் பண்ணியிருக்கோம், ஹாலுக்கு ஃபால் சீலிங் பண்ணியிருக்கோம். ஒரு டிவி வால் யூனிட் பண்ணியிருந்திருக்கோம்.
ஓ, லைவாக ஒரு டிவி வால் யூனிட் ரெடியாகவே இருக்குது இதுவும்.
எக்ஸாக்ட்லி, ஆமாம்.
கரெக்டுங்களா? பெயிண்டிங், வால் பெயிண்டிங்லாம் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். Super sir. So இது ஹால் கரெக்டுங்களா?
இது ஹால் ஹால் வந்து sixteen by twenty hall hall size.
Super sir.
அடுத்து வாங்க நம்ம கிச்சன் டூர் போகலாம். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக மாடல் கிச்சன் பண்ணியிருக்கோம். கிச்சனோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் பை டென் கிச்சனுங்க. எல்லாமே சாஃப்ட் க்ளோஷர்ஸ் கொடுத்துருக்கோம்.
ஓ, எல்லாமே சாஃப்ட் க்ளோசர்ஸ் இருக்கு.
இதெல்லாம் வந்து இதெல்லாமே வந்து சாஃப்ட் க்ளோஷருங்க.
ஓ,
ஒரு விக்கெட் பேஸ்கெட்ஸ் கொடுத்துருக்கோம். தென் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயில் புட்டோ புல் அவுட்டு எல்லாமே எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸுமே நம்ம இதில் கிச்சனில் பண்ணியிருக்கோம்.
எல்லாமே ஒரே கலர் பேட்டர்னில் பண்ணியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம், ஒவ்வொரு கா ஒரு ரூமுக்கும் ஒவ்வொரு கலர் கான்செப்ட்லேயே பண்ணியிருக்கோம் இந்த வீட்ஸ் எல்லாமே.
சூப்பராக இருக்குங்க. ஒரு மாடுலர் கிச்சன் செட்டப்பே இங்கே ரெடியாக இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். சூப்பரான ஒரு கிச்சன். ஓகே சார், அடுத்து சார்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் பெட்ரூம் மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ten by eleven bedroom sizes. உங்களுக்கு இதில் வார்ட்ரோப்ஸ் கொடுத்துருக்கோம். தென் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட் வித் கம்ப்ளீட் ஃபிட்டிங்ஸோடய பண்ணியிருக்கோம்.
ஓ
இதுவுமே பாத்ரூமே டைல்ஸ் எல்லாமே பேட்டர்ன்டாக தான் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு பாத்ரூமும் ஒவ்வொரு கலர்ஸுமே பேட்டர்னில் கொடுத்துருக்கோம்.
ஓ பிராண்டு கூட இங்கே இருக்கிறது எல்லாமே பாரிவேர் பிராண்டு.
ஆமாம், எல்லாமே பாரிவேர் ஹிண்ட்வேர் பேட்டர்ன்ஸ் தான் கொடுத்துருக்கோம்.
சூப்பராக. அது மாதிரி இங்கே வீடு ஃபுல்லாகவே இப்போ உங்களுக்கு ஆக்சுவலாக இன்டீரியர் ஒர்க் முடிஞ்ச மாதிரி தான்.
பர்ஃபெக்ட்லி பண்ணி வச்சுருக்கோம் உங்களுக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ராயல் பெயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். ஒரு வால் மட்டும் கம்ப்ளீட்டாக ராயல் ராயல் பெயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வார்ட்ரோப்ஸ் இந்த கலருக்கு காம்பினேட்டடாக வா வார்ட்ரோப்ஸ் கொடுத்துருக்கோம்.
வார்ட்ரோப் இன்டீரியர் தான் எல்லாமே ஒரே கலர் தீமில் ரன் ஆகுது. சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் அப்படியே சார்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல போனீங்கனாலும் உங்களுக்கு வந்து எஸ்எஸ் ஹேண்ட்ரலிஸ்டில் தான் உங்களுக்கு வந்து ஸ்டார் கேசஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து நம்ம சொந்தமாக ஒரு கிளைண்ட் வீடு கட்டினாங்கன்னா கிளாஸ் போட்டு கம்ப்ளீட்டாக ஒரு ஹேண்ட்ரல்ஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்கோங்க உங்களுக்கு.
ஓ ஆமாங்க, இங்கே பாருங்கள், இது ஒரு லுக் வைஸாக ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா குவாலிட்டியாக என்ன பண்ணாலும் குவாலிட்டியாக பண்ணியிருக்கீங்க.
கம்ப்ளீட்டாக குவாலிட்டி தான். Because granites எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸுக்கு எல்லாமே ஃபுல் கிரைனைட்ஸ் தான் கொடுத்துருக்கோம். கிரைனைட்ஸ் குவாலிட்டியாக கொடுத்துருக்கோம். இந்த பென் கன்ஸ்ட்ரக்ஷன் மாடல் சொல்லணும்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக பில்லர் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுத்துருக்கோம். பில்லர் வந்து பதினாறு எம்எம் ராடு, பன்னெண்டு எம்எம் ராடு. தென் வந்து பார்த்தீங்கன்னா செங்கல் வந்து உங்களுக்கு ரெட் பிரிக்ஸை யூஸ் பண்ணியிருக்கோம். சிமெண்ட்ஸ் கம்ப்ளீட்லி செட்டிநாடு சிமெண்ட்ஸை யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாமே குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ணாமல் தான் வீட்டில் எல்லா விஷயங்களும் நம்ம பண்ணியிருந்துருக்கோம். ஸோ இங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா மேலே கம்ப்ளீட்டாக இன்னொரு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ்டீன் பை டென் பெட்ரூம் கொடுத்துருக்கோம். கம்ப்ளீட் வார்ட்ரோப் செட்டப்ஸோடி கொடுத்துருக்கோம்.
ஸோ இங்கேயுமே பாருங்கள், கம்ப்ளீட்டாக ஒரு செட்டப் ரெடியாக இருக்குது. எல்லாமே ready to move one stage தான் இருக்குங்க. உண்மையான இந்த பக்கமும் வெளியே பேரக்கு வெராண்டா இருக்குது, இந்த பக்கம் ஒரு சின்ன பார்க்கிங் ஏரியா இருக்குது.
இது ஒரு பால்கனி இதுக்கு.
பாருங்க, அப்படியே இயற்கை சூழல் எவ்வளோ அழகாக ஒரு நேச்சர் ஆம்பியன்ஸில் இருக்குது பாருங்க. தென்னந்தோப்பு, இந்த பக்கம் மலை, சுற்றி நிறைய குடியிருப்பு இருக்குது மெயினாக, கரெக்டுங்களா?
இந்த பக்கம் அப்படி இருக்கும். ஆ இது மொத்தம் one eighty plots, one forty plots வரும். மொத்தம் ஒன் ஃபார்ட்டி பிளாட்ஸு. அந்த ஒன் ஃபார்ட்டி பிளாட்ஸில் கிட்டத்தட்ட மேக்ஸிமம் உங்களுக்கு வீடுகள் உள்ளே வந்துருச்சு.
ஆல்ரெடி
நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது, போர் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது உங்களுக்கு.
சூப்பர் சார். இங்கே வந்து அட்டாச்சு பாத்ரூம் இதுக்குமே.
ஆமாம், அட்டாச் பாத்ரூம்.
ஸோ ரெண்டுத்துக்குமே அட்டாச்சு பாத்ரூம். ஓ, இங்கே பாருங்க டைல் தீம்ஸு உண்மையாகவே சூப்பராக இருக்குது பிரதர். நல்லா ஆசைப்பட்டு கட்டுவாங்க தெரியுமா வீடு, அந்த மாதிரி கட்டி வச்சுருக்கீங்க.
ஸோ இது வந்து ஃப்யூச்சரில் அவங்க வந்து ஒரு டபுள் பெட்ரூம் ட்ரிபிள் பெட்ரூம் ஆகுனா கூட இங்கே ஒரு பெட்ரூம்ஸ் அவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான ஃபெசிலிட்டிஸாக வால் கொடுத்துருக்கோம்.
ஸோ அதுக்கான வால் இது எல்லாமே கொடுத்து வச்சுருக்கீங்க.
கம்ப்ளீட்லி பில்லர்ஸ் இது கம்ப்ளீட்லி ஒரு சரௌண்டட் பை ஒரு ஒரு கம்யூனிட்டிக்குள்ளே தான் நீங்கள் ஆல்ரெடி இருக்கிறீங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது வீடுகள் இருக்குது. எண்பது வீடுகள் இருக்கிற கம்யூனிட்டியில் தான் நம்ம இங்கே இருக்கிறோம்.
பக்கத்துலேயே பாருங்கள், இதே மாதிரி இருக்கும். அதாவது அதாவது பக்கத்துலேயே வீடு இருக்குது, ஒரு நூறு அடி தாண்டி இருக்குது, அந்த மாதிரி எல்லாம் இல்லை.
இங்கே என்ன ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னா, இங்கேருந்து ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வந்து கோ ஊட்டி டு ஏர்போர்ட் ரோடு வந்து just two hundred metres from நம்ம ப்ராஜெக்ட்.
கரெக்ட். இங்கேருந்து இரநூறு மீட்ரு தான்.
வெறும் இரநூறு மீட்டர் தான். இது இல்லாமல் வந்து ஸ்கூல்ஸ் காலேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் வந்து சாய் வித்யா நிகேதன் இருக்குது, வித்யா விகாஸ் ஸ்கூல்ஸ் இருக்குது, ஊட்டி பப்ளிக் ஸ்கூல் இருக்குது, தென் வந்து Christ King college, Christ King school இருக்குது.
என்னங்க சொல்கிறீங்க?
இன்னும் என் number of schools and college சொல்லிக்கிட்டே போகலாம்.
அதான் டெவலப்டு ஏரியாவில் ஒரு டெவலப்பிங் சைட், கரெக்டுங்களா?
ஸ்ரீசக்தி காலேஜ் இருக்குல்ல, வெல் டெவலப்டு ஏரியாமா. என்னென்னா இன்றைக்கி இந்த பட்ஜெட்டில் இன்றைக்கி நீங்கள் வீடு கட்டணுன்னாலும் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு கம்மியாக கட்ட முடியாது.
முடியாது.
நம்ம இதை வந்து என்ன பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்கோம்னா ஃபார்ட்டி டூ லேக்ஸ்லேருந்து இந்த வீடை கொடுத்துட்ருக்கோம்.
நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு இந்த வீடுங்களா sir?
ஆமாம், forty two lakhs,
இடத்தோட வேல்யூ என்ன, வீட்டோட வேல்யூ என்ன, நீ கட்டினாவே எவ்வளோ வரும் தெரியும். அந்த மாதிரி மேலே ஒரு பெட்ரூம் வச்சு பண்ணால்
fifty lakhs and above வரும். இது ஃபார்ட்டி டூ லேக்ஸ்.
நீங்கள் எப்படி இவ்வளோ பட்ஜெட் கொடுக்குறீங்க?
நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம், அதனால் இந்த பட்ஜெட்டில் கொடுக்க முடியும்.
இன்னும் ஆக்சுவலாக அந்த வீடு முடியலைங்க. இங்கே பாரு, இங்கே மேலே ஒரு ஸ்டெப்ஸ் ஸ்டேர்ஸ் இருக்குது. ஸோ அங்கே போனீங்கன்னா அங்கே வேறு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக உங்களுக்கு மேலே ஒரு தனியாக ஒரு மொட்டை மாடி இருக்கா சார்?
ஆமாம்,
ஓ, இங்கே பாருங்க கைஸ், இங்கே தனியாக ஒரு அவுட்டு இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் கீழே வந்துடுறேன். ஸோ இந்த வீட்டை பற்றி கம்ப்ளீட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம கூட சார் இருக்கார். சார், உங்கள் பேர், நம்ம ப்ராப்பர்ட்டிஸ் பேர் சொல்லிடுங்க சார்.
என்னோடய பேர் ஜெகநாதன். கம்பெனி நேம் வந்து சாந்தி இன்ஃப்ரா மான்செஸ்டர் ப்ராப்பர்ட்டிஸ்.
ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஏரியா எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு?
பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் ரோட்டில், ஒன்னிப்பாளையம் ரோட்டில் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் இந்த ப்ராஜெக்ட் லொக்கேட் ஆயிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பது சைட்டு கொண்ட ஒரு லேஅவுட்டுக்குள்ளே ஒரு எண்பது வீட்டுக்கு மத்தியிலேருந்து அந்த வீடு அமைஞ்சிருக்கு.
மெயினாக அதுதாங்க, ஒரு எண்பது வீட்டுக்கு மத்தியில் சும்மா டெவலப்பிங் சைட்டு, டெவலப்டு சைட்டில் கிடையாது. ஆல்ரெடி இங்கே நிறைய பேர் குடியிருக்காங்க. ஒரு பல குடியிருப்புக்கு மத்தியில் இருக்க ஒரு ப்ராப்பர்ட்டி அது. மேலே இப்போ இந்த வீடு சார், இந்த வீடோட ஃபேஸிங் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிட்டீங்க. ஒருத்தர் இந்த வீடு எப்படி உங்கள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறது, அவங்களோட எலிஜிபிலிட்டி என்ன? ஏன்னா இப்போ ரெண்டு லட்ச ரூபா முன்பணம் இருந்தால் போதும்னு சொல்கிறீங்க. எல்லாத்துக்குமே இது அப்ளை ஆகுமா? பேலன்ஸ் அமௌண்ட்டை எப்படி இஎம்ஐனா எவ்வளோ வருஷத்துக்கு கட்டணும், அதை பற்றி டீட்டெயில்டாக சொல்லிடுங்க சார்.
ஓகே, இது வந்து எலிஜிபிலிட்டி பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு ரெண்டு பேர் ஒர்க் பண்ணுறாங்க. மோஸ்ட் ஆஃப் the peoples இப்போ ஒரு வீட்டில் ரெண்டு பேர் ஒர்க் பண்ணாங்க. இப்போ ரெண்டு பேருமே எடுத்துட்டிங்கன்னா முப்பதாயிரம் முப்பதாயிரம் சம்பளம் வாங்கினா அறுபதாயிரம் வாங்குறாங்கன்னா இந்த வீட்டுக்கு அவங்க எலிஜிபிலிட்டி கேரக்டர் வந்துருவாங்க. ஆமாம், எலிஜிபிலிட்டி வந்துருவாங்க, லோன் எலிஜிபிலிட்டி வந்துருவாங்க.
வந்துடுவாங்க.
அதாவது இந்த வீட்டுக்கு வந்து ஒரு மினிமம் முன்பணம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா டவுன் பேமெண்ட்டுங்க.
பேலன்ஸ் நாற்பது லட்ச ரூபா நம்ம லோன் பண்ணிக்கலாம்.
லோன் பண்ணிக்கலாம்.
இது இல்லாமல் கிரைய செலவு மட்டும் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் அடிஷ்னலாக உங்களுக்கு கிரைய செலவு வரும் உங்களுக்கு.
ஓ, கிரைய செலவு ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வரும், கரெக்டுங்களா?
ஆமாம், ஒன்றரை லட்ச ரூபா வரும்.
அது தனியாக நீங்கள் சொல்லிடுறீங்க டீட்டெயில்டாக. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு என்ன மாதிரியான மெட்டீரியல்ஸில் யூஸ் பண்ணி கட்டியிருக்கீங்க? ஏன்னா இப்போ மக்கள் மத்தியில் ஒரு பெரிய விஷயம் இருக்குது, ஆல்ரெடி கட்டி விற்கிறாங்கன்னா எப்படி கட்டியிருப்பாங்க, எந்த அளவுக்கு குவாலிட்டியாக கட்டியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதில் என்ன மாதிரியான மெட்டீரியல்ஸில் யூஸ் பண்ணியிருக்கீங்க, எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இதை கட்டியிருக்கீங்க, அதை சொல்லிடுங்க.
இதில் வந்து சொல்லணும்னா கம்ப்ளீட்டாக பில்லர் கன்ஸ்ட்ரக்ஷன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு five to six feet depth எடுத்துருக்கும். ஒரு ஒரு பத்தடிக்கு ஒரு பில்லர் இருக்கும். பில்லருக்குள்ளே யூஸ் பண்ணுற ராட்லாம் வந்து பதினாறு எம்எம் ராடு, பன்னெண்டு எம்எம் ராடு யூஸ் பண்ணோம். தென் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள சிமெண்ட்ஸ் வந்து ராம்கோ, செட்டிநாடு, பிரியா அந்த மாதிரி இருங்களா, செட்டிநாடு மட்டும்தான் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணியிருக்கோம். தென் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள கம்ப்ளீட்டாக பட்டி ஃபினிஷ் பண்ணி பெயிண்ட் பண்ணியிருக்கோம். உள்ள ரெண்டு கோட்டு பட்டி, ஒரு கோட்டு ப்ரைமர் பார்த்துருக்கோம். தென் கலர்ஸ் கலர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு.
சூப்பராக இருக்குது. அந்த விஷயத்துல எல்லாம் நல்லா ஒரு ராயலான ஒரு வீடு தான் அப்படின்னு சொல்லணும்.
உள்ள ராயல் ராயல் பெயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். டைல்ஸ் எல்லாமே வந்து நம்ம நம்ம சொந்தமாக ஒரு வீடு கட்டினா எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி நல்ல காஸ்ட்லி சைஸ், கிட்டத்தட்ட ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து நூறுரூவா நூற்றி நாற்பது ரூபா வரையுமே ஒரு சில டைல்ஸ் எல்லாம் நம்ம போயிருக்கோம். அப்புறம் கலர் பேட்டர்ன், அதாவது இந்த பெட்ரூம் இப்படி தான் கலர் பண்ணணும், இந்த கிச்சனுக்கு இப்படி தான் பண்ணணும், இந்த மாதிரி டைல்ஸ் தான் எடுக்கணும், இந்த மாதிரி ப்ராடக்ட் தான் போடணும். ஸோ அந்த குவாலிட்டி வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாமல் எல்லா இடத்துலையுமே நம்ம இருந்திருக்கோம்.
எஸ், இவர் இடையில சொல்லாமல் ஒரு வார்த்தை சொன்னார், அதாவது நம்ம வீடு கட்டினா எப்படி கட்டணுமோ அந்த மாதிரி தான் கட்டியிருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ அதிலே உங்களுக்கு தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலே கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி போய்ட்டு நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் ஒரு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கிட்டீங்கனாலும் சரி, உங்களை அவங்களே கூட பிக்கப் பண்ணி வந்து காமிச்சு வீட்டை காமிச்சு உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. டெஃபினட்டாக நல்ல ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ சீக்கிரம் முன்பணம் கட்டி நீங்கள் வந்து அதை புக் பண்ணி இந்த வீடை புக் பண்ணி அவ்வளோ சீக்கிரம் நல்லதுங்க. இல்லாட்டி இன்னும் நிறைய வீடு வச்சிருக்காரு. ஸோ அதை அடுத்தடுத்து வர வீடியோஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பார்த்தது ரொம்ப நன்றி. இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோ பார்க்கலாம். Until this is Jain, tata.